Hello welcome video கற்றுக்குட்டிஸ். நாம இப்போ நம்ம சேனலில் டுவெல்த்து மேத்தமெட்டிக்ஸ் பார்த்துட்ருக்கோம். Chapter five two dimensional analytical geometry, இருபரிமாண பகுமுறை வடிவியலுங்கிற சாப்டர் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம example five point three zero எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி மூணு ஜீரோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து எக்ஸா எக்ஸசைஸ் ஃபைவ் பாயிண்ட் ஃபோரில் வர ஒரு எக்ஸாம்பிள் சம். ஸோ நம்ம ஃபைவ் பாயிண்ட் ஃபோருக்குன்னு ஒரு basic introduction video, basic formula, எப்படி சம் சால்வ் பண்ணுங்கிற ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் சம் பார்க்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சம் என்னங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. X square plus y square equal to thirty two இந்த நீள்வட்டத்திற்கு theta equal to pi by four எனும் போது தொடுகோடு மற்றும் செங்கோட்டின் சமன்பாடுகளை காண்க. Find the equation of tangent normal to the ellipse x square plus four y square equal to thirty two அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து டீட்டா கொடுத்துருக்காங்க. என் நமக்கு வந்து ஒரு எலிப்ஸை கொடுத்துட்டு அதோட டீட்டா எந்த இடத்துல டச் ஆகுது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து தொடுகோடு மற்றும் செங்கோடின் சமன்பாடுகளை கேட்டிருக்காங்க. நமக்கு எந்த இடத்துல டச் ஆகுதுங்கிற பாயிண்ட் வந்து கொடுக்கல. இதுதான் எலிப்ஸ் அப்படின்னா இந்த இடத்துல டீட்டா வந்து இப்படி இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து டச் ஆகுது அப்படின்னா அதோட தொடுகோடு செங்கோடு சமன்பாடு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல என்ன பாயிண்ட் இருக்குது, எந்த இடத்துல எக்ஸாக்டாக டச் ஆகுதுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சாதான் தொடுகோடு செங்கோட்டோட சமன்பாடு ஈஸியாக கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இந்த தீட்டா வச்சு நான் எந்த இடத்துல டச் ஆகுதுங்கிறத ஃபஸ்ட்டு நான் கண்டுபிடிக்க போகிறேன். So theta equal to pi by four எனில், if theta equal to pi by four, நமக்கு தெரியும் தீட்டாவோட வேல்யூ கொடுத்தா அதோட பாயிண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A cos theta comma B sine theta. இது வந்து எலிப்ஸில் வந்து டீட்டா கொடுத்துருந்தா கண்டுபிடிக்கிறதுக்கான மெத்தட். இதே தான் அந்த நான் இன்ட்ரொடக்ஷன் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இங்கே ஏபிங்கிறது எதை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நீள்வட்டத்தில் வர்ற மேஜர் ஆக்சிஸ் அண்ட் மைனர் ஆக்சிஸை ரெப்ரசன்ட் பண்ணுது. சரிங்களா? அதாவது நம்மளுடைய எலிப்ஸோட ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் என்ன? X square by a square plus y square by b square equal to one. So இந்த ஏபி தான் இங்கே. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், கொடுத்துருக்க இந்த ஈக்குவேஷனை இந்த ஸ்டாண்டர்ட் ஃபார்முக்கு கன்வெர்ட் பண்ணி ஏயோட வேல்யூ என்ன பியோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சி இதில் நான் சப்ஸ்டியூட் பண்ணேன்னா எனக்கு பாயிண்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ வாங்க இப்போ வந்து இதை ஸ்டாண்டர்ட் ஃபார்முக்கு மாற்றுவோம். ஸோ இந்த ஃபார்முலா இங்கே எழுதணும்னு அவசியம் இல்லை, இதை மட்டும் எழுதுனீங்கன்னா போதும். ஸோ வாங்க இப்போ இதை ஸ்டாண்டர்ட் ஃபார்முக்கு மாற்றுவோம். X square plus four y square equal to thirty two. நமக்கு ரைட் சைடில் வந்து என்ன இருக்கணும், ஒன் இருக்கணும். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறேன், இந்த ஹோல் ஈக்குவேஷனே நான் என்ன பண்ண போகிறேன், தேர்ட்டி டூவால் டிவைட் பண்ண போகிறேன். So divided by thirty two. அப்போ என்ன கிடைக்கும், x square by thirty two plus four into y square by thirty two equal to thirty two by thirty two. So cancel ஆயிரும். தென் ஒன்றாங்க நான்கு எட்டுனாங்க முப்பத்தி ரெண்டு. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும், x square by thirty two plus y square by eight equal to one. இப்போ பார்த்தாலே தெரிஞ்சிடும் ஏ ஸ்கொயர்டு என்ன தேர்ட்டி டூ, பி ஸ்கொயர்டோட வேல்யூ எயிட் அண்ட் ரைட் சைடில் ஒன்று வந்துருச்சு. ஸோ நமக்கு ஏ ஸ்கொயர்டோட வேல்யூ தேர்ட்டி டூ அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. So a equal to root of thirty two. Thirty டூக்கு ரூட் எடுத்தால் என்ன வரும், Root of sixteen into டூன்னு வருங்களா? அப்போ நாலை வந்து ரூட்லேருந்து வெளியில் எடுத்துறேன். So A equal to four root two. இங்கே கேட்கலாம் ரூட் வந்திருக்கேன் ப்ளஸ் ஆர் மைனஸ் போடலங்கிறது. ஏங்கிறது வந்து லென்த்து, சரிங்களா? அதனால இதுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் போடணுங்கிற அவசியம் இல்லை. தென் ஒய் ஸ்கொயர் பாருங்கள், eight. So y equal to root of eight. So root of எயிட்டுங்கிறப்ப four into two அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ வெளியில் இருக்கும் பொழுது சாரி பியோட வேல்யூ, பி ஸ்கொயர்டோட வேல்யூ எயிட்டு, பியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா root eight. Then b equal to two root two. So இங்கே பி ஸ்கொயர்டு தானே எயிட்டு, பி ஸ்கொயர்டுக்கு பதிலாக எயிட் இருக்குது. ஸோ பியோட value two root two. So ஏயோட value நமக்கு கிடச்சிருச்சு, அண்ட் then பியோட வேல்யூவும் நமக்கு கிடச்சிருச்சு. இந்த ஏபியோட வேல்யூ ரெண்டத்தையும் நான் கொண்டு போய் இங்கே இதில் அப்ளை பண்ண போகிறேன், இந்த பாயிண்டில் வந்து அப்ளை பண்ண போகிறேன். ஸோ வாங்க, at theta equal to pi by four, theta equal to pi by four எனில் புள்ளி பாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். புள்ளி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா A cos theta. So four root two, A வந்து four root two cos of டீட்டாக்கு பதிலாக நம்ம பை பை ஃபோர் போட போகிறோம், கமா பிக்கு பதிலாக டூ ரூட்டுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். தென் சைன் ஆஃப் அதே டீட்டாவோட வேல்யூன்னா பை பை ஃபோர். ஸோ இப்போ இதை சிம்பிளிஃபை வந்து பண்ண போகிறோம். வாங்க, ஃபோர் ரூட் டூ அப்படியே இருக்குது. காஸ் பை பை ஃபோரோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பை ரூட் டூ. நம்ம ட்ரிக்னாமெட்ரி டேபிளில் பாருங்கள், காஸ் பை பை ஃபோரோட value one by root two. Then two root two இருக்குது. தென் சை பை பை ஃபோரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா one by root two. So root two root டூவும் கேன்சல் ஆயிடுச்சு, இந்த ரூட் டூவும் இந்த ரூட் டூவும் கேன்சல் ஆயிடுச்சு. நமக்கு கிடச்சிருக்க பாயிண்ட் என்ன, இங்கே ஃபோர் இருக்குது, இங்கே டூ தான் இருக்குது. So four comma two. So நமக்கு பாயிண்ட் வந்து இப்போ கிடச்சிருச்சு. ஸோ எலிப்ஸில் எந்த இடத்துல டச் ஆகுது, ஃபோர் கமா டூங்கிற பாயிண்ட்டில் டச் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம இது என்னன்னு வச்சுக்க போகிறோம், இது எக்ஸ் ஒன் ஒய் ஒன்னு வச்சுக்க போகிறோம். ஸோ எக்ஸ் ஒன் ஒய் ஒன்னில் தொடுகோட்டின் சமன்பாடு, equation of tangent at x one y one. நம்ம கொடுத்துருக்க ஈக்குவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா x square plus four y square plus thirty two சம்மில், கரெக்டுங்களா? X square plus four y square equal to thirty டூன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த எக்ஸ் ஒன் ஒய் ஒன் ஃபார்மெட்டில் மாற்றி எழுதணும்னா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது. என்ன கண்டிஷன்? எக்ஸ் ஸ்கொயர்டுக்கு பதிலாக எக்ஸ் இன்டூ எக்ஸ் ஒன்னு அப்ளை பண்ணணும், ஒய் ஸ்கொயர்டுக்கு பதிலாக y into y one apply பண்ணணும். So x squared y squared தான் இருக்குது. ஒருவேளை எக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா one by two into x plus x one, then y இருந்துச்சு அப்படின்னா one by two into y plus y one. இது வந்து கண்டிஷன். நம்ம வந்து தொடுகோட்டாக மாட்டும் மாற்றும் பொழுது எக்ஸ் ஒன் ஒய் ஒன் பாயிண்டில் இதை வந்து நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ இதை கொண்டு போய் நான் இங்கே அப்ளை பண்ண போகிறேன். ஸோ எக்ஸ் ஸ்கொயர்டுக்கு பதிலாக நான் என்ன அப்ளை பண்ணணும், x into x one plus four into y ஸ்கொயர்டுக்கு பதிலாக y into y one equal to thirty two. So இந்த x one y one point நமக்கு தெரியும். என்னது, இதுதான் அந்த பாயிண்ட் நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்க ஃபோர் கமா டூ. அப்போ நான் அப்ளை பண்ண போகிறேன். ஃபோர் கமா டூவில் தொடுகோட்டின் சமன்பாடு, அவ்வளோதான். எக்ஸ் ஒன் ஒய் ஒன் பாயிண்ட்டுக்கு பதிலாக நம்ம ஃபோர் கமா டூ கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். Four comma two sorry equation of tangent at four comma two.
So apply பண்ணுங்க. இந்த பாயிண்ட் ஃபோர் கமா டூவை இதில் அப்ளை பண்ண போகிறேன். So four in four into எக்ஸ்ன்னு வரும். ஓகேங்களா? So x into four plus four into y அப்படியே இருக்குது. ஒய் ஒனுக்கு பதிலாக நமக்கு டூ வரும், equal to thirty two. So இதை சிம்ப்ளிஃபை பண்ணால் four x plus eight y equal to thirty two. So இது என்ன சிம்ப்ளிஃபை பண்ண முடியுமான்னு பார்க்கணும், பண்ணலாம். என்ன பண்ணலாம்? ஃபோரால் நம்ம டிவைட் பண்ண முடியும் இந்த ஹோல் ஈக்குவேஷன். டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? இங்கே ஃபோர் கேன்சல் ஆயிடுச்சுன்னா எக்ஸ் இருக்கும். இங்கே வந்து எயிட்டை ரெண்டா ஃபோரால் டிவைட் பண்ணும்போது டூ ஒய் வரும். தென் இதை பாருங்கள், எட்டு நாங்க முப்பத்தி ரெண்டு வரும். ஸோ எட்டு வந்துருச்சு. ஸோ இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு? இதுதான் வந்து தொடுகோட்டின் சமன்பாடாக கிடச்சிருக்கு. நமக்கு எப்போவுமே வந்து கான்ஸ்டன்ட் வந்து இந்த பக்கம் இருக்கிறது தான் நமக்கு வந்து செங்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிக்க ஈஸியாக இருக்கும். ஈக்குவல் டு ஜீரோவில் இருக்கணும். ஸோ இந்த எயிட்டை நான் இந்த பக்கம் கொண்டு வந்துக்கிறேன். X plus two y plus எயிட்டுங்கிட்ட வரும்பொழுது மைனஸ் எயிட் ஆயிரும், ஈக்குவல் டு ஜீரோ. தொடுகோட்டின் சமன்பாடு கிடச்சிருச்சு, அவ்வளோதான். ஸோ தொடுகோட்டின் சமன்பாடு கிடைச்சாலே நமக்கு செங்கோட்டின் சமன்பாடு கிடைச்சா மாதிரி தான். ஸோ செங்கோட்டின் சமன்பாடுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிள், எக்ஸோட கோஎஃபிஷியன்ட்டையும் ஒய்க்கு போடணும், ஒய்யோட கோஎஃபிஷியன்ட்டை எக்ஸுக்கு போட்டு நடுவில் இருக்க சிம்பிளை சேஞ்ச் பண்ணணும், அவ்வளோதான். தேர்ஃபோர் செங்கோட்டின் சமன்பாடு எந்த எந்த ஒரு கானிக்ஸ், எந்த ஒரு கூம்பு வளைவாக இருந்தாலும், அது எலிப்ஸாக இருக்கட்டும், பேராபோலாவாக இருக்கட்டும், ஹைபர்போலாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம தொடுகோடு கண்டுபிடிச்சோம்னா செங்கோடு கண்டுபிடிக்கிறதுக்கு இதுதான் ரூல். ஸோ டூ ஒய் இருக்குது, அப்போ நமக்கு டூ எக்ஸாக மாறும். தென் வெறும் எக்ஸ் இருக்குது, ஸோ வெறும் ஒய்யாக மாறும். ஜஸ்ட் கோஎஃபிஷியன்ட் அந்த மாறி இருக்குது. தென் ப்ளஸ் வந்து மைனஸாக மாறிடுச்சு. ஓகேங்களா? தென் இந்த இடத்துல நம்ம வந்து நம்பரை வந்து அப்படியே போடக்கூடாது, கான்ஸ்டன்ட் ஒரு கே வேல்யூ ஆட் பண்ணணும், மாறிலி வந்து போட்டுக்கணும். இந்த மாறிலியோட வே மதிப்பை வந்து இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், கேயோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். எப்படி? நமக்கு தான் ஃபோர் கமா டூன்னு ஒரு பாயிண்ட் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்ல, ஸோ அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம இதில் சப்ஸ்டியூட் பண்ணி கேயோட வேல்யூ வந்து கண்டுபிடிக்க போகணும். ஸோ ஃபோர் கமா டூ வழியே செல்வதால் passing through four comma two. So நான் என்ன பண்ண போகிறேன், இது ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னுன்னு எடுத்துக்க போகிறேன். இதில் வந்து ஃபோர் கமா டூவை அப்ளை பண்ண போகிறேன். So two into four minus two plus k equal to zero. நாலு ரெண்டா எட்டு மைனஸ் ரெண்டு plus k equal to zero. எட்டில் ரெண்டு போச்சுன்னா ஆறு plus k equal to zero. Then k equal to plus six இங்கிட்ட வரும்போது மைனஸ் சிக்ஸாக மாறிடுச்சு, அவ்வளோதான். ஸோ கேயோட வேல்யூ மைனஸ் சிக்ஸ் அப்படின்னு ஈக்குவேஷன் நம்பர் ஒனில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். So k equal to minus சிக்ஸ்னு அப்ளை பண்ண நமக்கு என்ன வரும்? Two x minus y plus seven equal to zero. இதுதான் நம்மளுடைய equation number one. Sorry, plus k equal to zero. இதுதான் நம்மளுடைய ஈக்குவேஷன் நம்பர் ஒன். ஸோ இதில் கேக்கு பதிலாக நான் மைனஸ் சிக்ஸ் வந்து அப்ளை பண்ண போகிறேன். So two x minus y minus six equal to zero, அவ்வளோதான்.
ஸோ இதுதான் நம்மளுடைய செங்கோட்டின் சமன்பாடு. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ஈஸியான சம்மு. நமக்கு டீட்டா கொடுத்துருந்தா அதை வச்சு பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிட்டு நம்ம எப்போதும் போல் ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ண வேண்டியதுதான். ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது டுவெல்த்து மேத்தமெட்டிக்ஸ் வரலன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.